சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எம்பெருமான் எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை கலாநிதி ஐயா வே சுந்தரமூர்த்தி தேசிகர் ஐயாவுடைய திருவடிகளை நீர நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு மற்றும் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் திருஞான சம்பந்த பெருமானார் திருவடி போற்றி. திருஞான சம்பந்த பெருமானார் திருவாய் மலர்ந்தருடைய திருக்கடை காப்பு மூன்றாவது தமிழ் வேதம் நூற்றி இருபதாவது திருப்பதிகம் திரு ஆலவாயில் அருளிய ஒரு அற்புதமான பதிகம். இந்த பதிகத்தினுடைய வரலாறு என்று சிந்தித்தோமேயானால், திருநாவுக்கரசு பெருமானாரும் திருஞான சம்பந்த பெருமானாரும் வேதாரண்யம் என்று சொல்லக்கூடிய திருமறைக்காடு என்ற பதியில் நெடுநாட்கள் தங்கி சிவப்பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது மங்கையர்க்கரசியார் குலச்சிறை நாயனாரிடம் சொல்லி, இந்த மதுரை மாநகரம் கொஞ்சம் கொஞ்சமாக சமணத்தில் மூழ்கி கொண்டிருக்கிறது, ஞானசம்பந்த பிள்ளையார் வந்தால் இங்கே சைவம் தழைத்தோங்கும் என்று சொல்லி குலச்சிறை நாயனார் அவர் அமுச்சு வச்சார். இங்கேருந்து இந்த அம்மையார் மங்கையர்க்கரசியார் அமுச்சு வச்சாங்க. இவரும் போய் சொல்லிட்டு வந்தாங்க, ஐயா நீங்கள் மதுரையம்பதிக்கு வர வேண்டும் அப்படின்னு மங்கையர்க்கரசி அம்மையார் விரும்புகிறார், நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லும்போது விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்ட ஞானசம்பந்த பெருமானார் அங்கிருந்து கிளம்பி மதுரையம்பதிக்கு வராரு. வருவது அதிகாலை நேரம். பாண்டிய மா பாண்டிய நாட்டினுடைய அரசி, அந்த அரசி வந்து ஆலவாயில் இருக்கிற அந்த சிவபெருமான் கோயிலை கூட்டி பெருக்கி மெழுகி பெருமானுக்கு சிவப்பணி செஞ்சாருங்கிறதை இந்த பாடலில் அழகாக நமக்கெல்லாம் அருளுகிறார். அந்த பாடல் நிறைய அன்பர் பெருமக்களுக்கு தெரியும். மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளை கைமடமானி பங்கையச் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ அப்படின்னு சொல்லி இந்த முதல் பாடலில் சொல்லுவாங்க. அப்படி மங்கையர்க்கரசியாரும் அவருக்கு உறுதுணையாக குலச்சிறை நாயனாரும் இருந்து சைவத்தினுடைய சைவ சமயத்தை மதுரையம்பதியில் நிலைநாட்டியவர்கள் இவர்கள் இருவருமே.
அதுக்கு மேலே உள்ள வரலாறு அது ஞானசம்பந்தனுடைய வரலாறுல நிறைய வரும். இதில் மங்கையர்க்கரசியாரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதில் இரண்டாவது பாடலில் வந்து இந்த அடியார் பெருமக்களை எப்படியெல்லாம் வணங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கருத்தை ஞானசம்பந்த பெருமானார் குலச்சிறை நாயனாருடைய பெருமையை இந்த பாடலில் நமக்கு அருளுகிறார். ஞானசம்பந்த பெருமானாரே ஒரு அடியாரை பற்றி பாடுறாருன்னா அப்போ அந்த அடியார் எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த அடியாராக இருக்க வேண்டும் என்று நாம் எல்லாம் சிந்திக்க வேண்டும். இந்த பாடலில் குலச்சிறை நாயனாரை வந்து எப்படிப்பட்டவர் குலச்சிறை நாயனார், எப்படிப்பட்டவர்கள் போனாலும் வணங்கக்கூடியவர் குலச்சிறை நாயனார் அப்படிங்கிறதையும் நமக்கு இந்த பாடலில் அருளுகிறார். தெரிந்த அளவில் பாடலை பாடி அதிகாலை நேரத்தில் இந்த பாடலை அருளி செய்தது. அதனால் புறநீர்மை பண் ராகம் வந்து பூபாலம், காலையில் கேட்க வேண்டிய திருப்பள்ளி எழுச்சி பாடக்கூடிய அந்த ராகம் அருமையான ராகம், பொறுமையாக பாடக்கூடிய ராகம். தெரிந்த அளவில் பாடலை பாடி ஞானசம்பந்த பெருமான் நமக்கு என்ன அருளை வழங்குகிறார் என்று சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். வெற்றவேர் அடியார் அடிமிசை வீழும் விருப்பினன் வெள்ளை நீர் அணியும் கொற்றவன் தனக்கு மந்திரியாய குலச்சிறை குலாவி நின்றேத்தூ ஒற்றவெல் விடையான் உம்பரார் தலைவன் உலகினில் இயற்கையை ஒழிந்திட்டு கற்றவர் கற்ற சிவனுரைகின்ற ஆலவாயாவதோ இதுவே சிவனுரைகின்ற ஆலவாயாவதோ இதுவே. திருச்சிற்றம்பலம். வெற்றவேர் அடியார் அடிமிசை வீழும் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்றார் சுவாமி. வந்து இந்த குலச்சிறை நாயனார் எப்படி அடியார்களை எல்லாம் வணங்குவார் அப்படிங்கிறத ஞானசம்பந்தர் நமக்கு அருளுகிறார். பற்று அற்ற உள்ளத்தோடு சிவனடியார்களை காணும் பொழுது கீழே விழுந்து அவர்களுடைய திருவடிகளை வணங்கும் பக்தி உடையவர். அப்ப அடியார்களுடைய திருவடியே எந்த அளவுக்கு உயர்வாக நினைத்து இருக்கிறார் இந்த குலச்சிறை நாயனார் என்பதை நாம் எல்லாம் சிந்திக்க வேண்டும்.
அப்படி இந்த பாடலில் நமக்கு அருளை வழங்குகிறார். ஆகவே அடியார் பெருமக்கள் ஒருவரை ஒருவர் காணும் பொழுது கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி சிவாய நம மந்திரத்தை சொல்லி ஒருவருக்கு ஒருவர் அன்பை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்பது இந்த பாடலில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. சுவாமி ஞானசம்பந்தர் நமக்கு அருளுகிறார். அதுதான் சொல்றாரு, வெற்றவேர் அடியார் அடிமிசை வீழும் விரும்பினன் வெள்ளை நீர் அணியும் கொற்றவன் அப்படிங்கிறாரு. பற்றற்ற உள்ளத்தோடு சிவனடியார்களை காணும் போது கீழே விழுந்து அவர் திருவடிகளை வணங்கும் பக்தி உடையவரும். அப்ப பக்தி உடையவர் யாரு? குலச்சிறை நாயனார். திருவெண்ணீரு திருஞான சம்பந்தரார் பூசப்பெரும் புண்ணிய பேரு உடையவனாகிய பாண்டிய மன்னனுக்கு அமைச்சராகிய குலச்சிறை நாயனார். ஆக இந்த பாட்டுக்கு பிறகுதான் அந்த பாண்டிய மன்னன் கூன் பாண்டியனுக்கு திருநீறு பூச போறாரு ஞானசம்பந்த பெருமான் அப்படிங்கிறது இங்கே வந்து நமக்கு தெரியுது. அப்படி ஒரு பேரு பெற்றவர். அதுதான் இந்த பாட்டில் வந்து சொல்றாரு. திருஞான சம்பந்த திருஞான சம்பந்தரால் பூசப்பெரும் புண்ணிய பேரு உடையவர் பாண்டிய மன்னனுக்கு அமைச்சராகிய குலச்சிறை நாயனார் மகிழ்வோடு வணங்கி துதிக்கும் சிவபெருமான். சிவபெருமானை எப்படி கும்பிடுறாரு? மகிழ்வோட கும்பிடுறாரு. இந்த மன்னனுக்கு திருஞான சம்பந்தரால அவர் கையால திருநீறு பூசக்கூடிய ஒரு பேரு உடையவர், பெரும் பேரு உடையவர் இந்த பாண்டிய மன்னன். அப்படி சிவபெருமான் ஒப்பற்ற வெண்ணிற இடபத்தை வாகனமாக உடையவர். அதுதான் இந்த பாட்டில் சொல்றாரு. குலச்சிறை குலாவி நின்றேத்துங்கிறாரு. ஒற்றவெல் விடையான் உம்பரார் தலைவன். உம்பர்னா எல்லாருக்கும் தலைவர் அவர். சிவபெருமான் ஒப்பற்ற அந்த வெண்மையான இடப வாகனத்தில் உடையவர், வரக்கூடியவர், தேவர்களுக்கெல்லாம் தலைவர். உம்பர்கள்னா தேவர்கள், அப்படி தேவர்களுடைய தலைவர் அவர். உலகியல் உலக உலகியல்புகளை வெறுத்து அகப்பற்று புறப்பற்று ஆகியவற்றை கைவிட்டு தம்மையே கருதும் அன்பர்களுக்கு அன்பராய் விளங்குபவர். அப்ப சுவாமி எப்படி சொல்றாரு? புறப்பற்றையும் அகப்பற்றையும் விட வேண்டும். பற்றுக்களை பொதுவாக விடணும். அகப்பற்றுனா மனசுல ஆசைப்படுறது, புறப்பற்றுனா வெளியில உள்ள பொருட்கள் மீது ஆசைப்படுறது. இப்படி புறப்பற்றையும் அகப்பற்றையும் எதுக்குமே நம்ம ஆசையை முதல்ல விட்டுறணும். அப்படி ஆசையை அகப்பற்று புறப்பற்று ஆகியவற்றை கைவிட்டு தம்மையே கருதும் அன்பர்களுக்கு அன்பராய் விளங்குவார் நம்மளுடைய சிவபெருமான் விளங்குபவர் அப்படின்னு சொல்றார் இந்த பாட்டில். அந்த பெருமான் வீற்றிருந்து அருள் செய்யக்கூடிய இடம் திரு ஆலவாய் என்னும் திருத்தலம் இதுவே ஆகும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் நமக்கு ஞானசம்பந்த பெருமானார் அருளுகிறார். வெள்ளை நீரணியும் கொற்றவன் தனக்கு மந்திரி, வெள்ளை நீரணியும் கொற்றவன் தனக்கு மந்திரி. இந்த பாட்டில் இதனால அரசன் சைவத்தில் நின்று சமன் சமணம் புக்காமை அறியலாகிறது. வந்து அதுக்கு பிறகு ஞானசம்பந்தர் வந்து திருநீர் போட்ட பிறகு இவன் வந்து பாண்டிய மன்னன் வந்து வேற சமணத்துக்கு போகலை அப்படிங்கிற கருத்தையும் இங்கே வந்து பதிவு செய்கிறார் நம்மளுடைய ஞானசம்பந்த பெருமான். இந்த குலச்சிறையார் வந்து அடியார்கள் மீது மிகுந்த பற்று உடையவர். எப்படி அடியார்கள் வந்தாலும் அவங்களுக்கு அவங்கள உபசரித்து அவங்கள அன்போடு வந்து வழிநடத்தி வந்தவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து அப்படி கவனிச்சுக்கிறாராம். அதை இந்த பதிகத்தில் நமக்கெல்லாம் சொல்கிறார். இந்த பதிகம் முச்சிரும் நிறைய இடங்களில் வந்து குலச்சிறை நாயனாரையும் நம்மளுடைய மங்கையர்க்கரசியாரையும் அழகாக அவர்களுடைய அன்பையும் பண்பையும், சைவத்தின் மீது எந்த அளவுக்கு பற்று உள்ளவர்கள், அடியார்கள் மீது எந்த அளவுக்கு பற்று உள்ளவர்கள், அடியார்களை எப்படி வணங்க வேண்டும் என்பதையெல்லாம் இந்த பாடலிலே நமக்கு அழகாக ஞானசம்பந்த பெருமான் அருளுகிறார். இன்றைய தினம் இந்த மூன்றாவது பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் நமக்கு அருள் வழங்கி இருக்கிறார். மீண்டும் இந்த பதிகத்தில் நாளைய தினம் ஒரு அடியார்களை வணங்க வேண்டும் எப்படி என்பதை ஞானசம்பந்த பெருமான் தன்னுடைய பாடலில் குலச்சிறை நாயனார் எப்படியெல்லாம் அடியார் பெருமக்களை வணங்கினார். இந்த திருஞான சம்பந்த பெருமானார் மதுரைக்கு போனார், வந்த அடியார்களையும் ஞானசம்பந்த பெருமானாரையும் எப்படி வழி நடத்தினார், வருகின்ற அடியார்களை எப்படியெல்லாம் உபசரித்தார் என்பதை இந்த பாடல் நமக்கு அழகாக விளக்குகிறது. ஆகவே இந்த பதிகத்தை முழுசையும் நாம் சிந்திப்போம் என்று சொல்லி இன்றைய அளவில் இந்த குலச்சிறை நாயனார் திருவடி போற்றி, மங்கையர்க்கரசியார் திருவடி போற்றி, தெய்வ சேக்கிழார் திருவடி போற்றி, திருஞான சம்பந்த பெருமானார் திருவடி போற்றி, இவங்களுடைய திருவடிகள் எல்லாம் நாம் நினைந்தோம் என்று சொல்லி அடியார்கள் வந்து எப்படி வணங்க வேண்டும் என்பதை நமக்கு அழகாக இந்த பா பாடலில் வந்து சொல்றாரு. பற்றற்ற உள்ளத்தோடு சிவனடியார்களை காணும் பொழுது கீழே விழுந்து அவர் திருவடிகளை வணங்கும் பக்தி உடையவர் நம்மளுடைய குலச்சிறை நாயனார் என்ற குலச்சிறை நாயனாருடைய பெருமையை இந்த பாடலில் நமக்கு அருளுகிறார் ஞானசம்பந்த பெருமானார். ஆகவே அன்பர் பெருமக்களே, இது போன்ற பாடல்களை நாம் படித்து ஞானசம்பந்தர் நமக்கு என்ன அருளுரைகளை வழங்கி இருக்கிறார் என்பதை உணர்ந்து அடியார் பெருமக்கள் மீது அன்பு செலுத்தி ஒருவருக்கு ஒருவர் சிவபெருமானை பற்றி பேசி நாம் பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவிலாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. அரன்நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. சிவா திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.